வணக்கம். நம்முடைய இயல் digital G Gnanasambandan YouTube இதனுடைய மற்றொரு பிரிவாகிய eyal டிவியில் ponniyin selvan தொடர்ந்து வாசிக்கப்பட்டு வருகிறது. பெரிய ஆதரவும் வரவேற்பும் அதற்கு இருப்பது உண்மை. நான் பார்க்கிற இடங்களெல்லாம் அதை கேட்டவர்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆச்சரியம் என்னவென்றால், இப்போதுதான் தொடங்கியது போல் இருந்தது. முதல் பாகம் முற்று பெற்றுவிட்டது, இரண்டாம் பாகமும் முற்று பெற்றுவிட்டது, மூன்றாம் பாகம் தொடங்க இருக்கிறது. மூன்றாம் பாகம்தான் எனக்கு தெரிந்து நான் ponniyin selvan படிப்பதற்கு மிக காரணமாக இருந்த பகுதி அதுதான். அதுவும் கொல்லன் பற்றை என்கின்ற அந்த பகுதி. நான் ஒரு நாள் நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது கல்கியிலே ஒரே ஒரு அத்தியாயம் மட்டும் படித்து பார்த்தேன். எனக்கு வந்தியத்தேவனையும் தெரியாது, நந்தினியும் தெரியாது, பழுவேட்டரையர்களும் தெரியாது. ஆனால் அந்த ஒரு அத்தியாயம் என்னை வாழ்நாள் முழுவதும் பொன்னியின் செல்வனை படிக்க வைத்தது, இன்றைக்கும் படிக்க வைக்கிறது, இப்போதும் கேட்க வைக்கிறது. இரண்டாம் பாகம் ஒலிபரப்பான போது பலர் பல கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அவருடைய கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த அளவில் நான் விடை கூறுகிறேன்.
என் பெயர் செந்தமிழ் செல்வி. நான் அங்குச்சாமியோட மூத்த அக்காள். நான் நான் ponniyin selvan விரும்பி படிப்பேன். அதில் குந்தவை பாத்திரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பற்றி சொல்லுடா அங்குச்சாமி.
இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் முதல்ல என்னுடைய மூத்த சகோதரி கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும். அவங்க பேர் செந்தமிழ் செல்வி. என்னுடைய தந்தையார் தமிழாசிரியர் ஆதலால் புலவர் குருநாதன், விசாலாட்சி இவங்க தான் என்னுடைய தாய் தந்தையர். அவருடைய மூத்த மகள் தான் செந்தமிழ் செல்வி. அடுத்த மகளுக்கு மணிமேகலைன்னு பேர் வச்சிருப்பார். மூன்றாவது மகள் மல்லிகாம்பாள். பிறகு நான். என்னுடைய வீட்டு பேர் அங்குச்சாமி. இப்போவும் அவங்க அதில் தான் அங்குச்சாமின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. என்னுடைய இளைய சகோதரி பேர் உமா. நட்சத்திரங்களை அடிப்படையாக வச்சு வச்சுருப்பாங்க. தமிழ் பேர் வைக்கணுங்கிறது எங்கள் அப்பாவுடைய பெரிய விருப்பம், அதன்படி வச்சுருக்கிறாங்க. இதில் முதல் கேள்வி அவங்க கேட்குறாங்க. நான் ponniyin selvan தொடர்ந்து கேட்குறேன், மகிழ்ச்சியாக இருக்குது. மூத்த சகோதரியாகிய அவர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, குந்தவை பற்றி கேட்குறாங்க. அதாவது ரெண்டு குந்தவை இருக்கிறாங்க. ஆனால் ponniyin selvan நமக்கு காட்டப்படுறது ஒரு குந்தவை தான். ஏன்னா ராஜராஜ சோழனாகிய அந்த வன் அருள்மொழிவர்மனுக்கும் வானவன் மாதேவிக்கும் பிறக்கின்ற அந்த குழந்தைகள் தான் பின்னர் ராஜேந்திர சோழனாகவும் குந்தவையாகவும் வருவார்கள். எனவே குந்தவை என்கின்ற அந்த பொன்னியின் செல்வனுடைய மிகச்சிறந்த கதாநாயகிகளில் ஒருவர். அதில் யார் கதாநாயகன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வானதியும் கதாநாயகி தான், வந்தியத்தேவன் கதாநாயகன் வச்சுக்கிட்டோம்னா குந்தவையும் கதாநாயகி தான்.
யாரும் வேண்டாம், நந்தினியும் கதாநாயகி தான். அதனால் குந்தவையை பற்றி பார்க்கிற போது ponniyin selvan நமக்கு எத்தகைய ஒரு மகிழ்வை ஏற்படுத்தும் என்று சொன்னால், தன் சகோதரியின் ஆணைப்படியே அவன் எல்லா செயல்களையும் செய்வான். அதனால தான் அவர்களுக்கு மூத்த ஆதித்த கரிகாலன் வந்தியத்தேவனிடத்திலே ஓலை கொடுத்து அனுப்புகிற போது, ஒன்று தன்னுடைய தந்தையாராகிய சுந்தர சோழனுக்கும் மற்றொன்றை தன்னுடைய சகோதரியாகிய குந்தவைக்கும் கொடுத்து அனுப்புகிறார் என்றார். எத்தனை ஒரு பெரிய நம்பிக்கை இருக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் வந்தியத்தேவனும் குந்தவையும் சந்திக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லை, இந்த கதையில் பல இடங்களில் பார்க்கிற போது சோழ நாட்டில் பெண்ணாட்சி தான் நடக்கிறது என்று பலர் சொல்லுவார்கள் என்றால் அது குந்தவையை குறித்துத்தான் என்பதை புன்னகையோடு சொல்லுவதை பார்க்கின்றோம். குந்தவை வந்தியத்தேவன் பட்டத்தரசி மட்டுமில்லை, ராஜராஜ சோழன், அதாவது அருள்மொழிவர்மன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுவதற்கு அவனுக்கு அவன் மனதில் இந்த எண்ணத்தை உதிக்க வைத்தது அந்த பெண்மணிதான். இன்னும் பெருநிதியங்களை வாரி வழங்கியதும் அவள்தான். அத்தகைய அறிவும் அழகும் செல்வமும் உடையவள்தான் குந்தவை நாச்சியார் என்கின்ற அந்த சோழகுலத்து இளவரசி.
என் பெயர் சேதுராமன். நான் இந்த அங்குச்சாமியின் மூத்த அக்காவுடைய கணவர். நான் தமிழாசிரியராகவும் தலைமையாசிரியராகவும் இருந்து ஓய்வு பெற்றுள்ளேன். நான் உங்களிடம் ஒரு ponniyin selvan குறித்து ஒரு வினா கேட்க கேள்வி கேட்க விரும்புகிறேன். ராஜராஜ சோழன் இலங்கைக்கு சென்று வந்த பிறகுதான் அவனுக்கு இந்த பெரிய சிவலிங்கம் வைக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததா என்பதற்கு நான் பதில் எதிர்பார்க்கின்றேன்.
ரெண்டாவது கேள்வியை கேட்டிருக்கிறவர் என்னுடைய மூத்த சகோதரனுடைய கணவர், நல்லறிஞர், மூதறிஞர், புலவர், தலைமையாசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற கு சேதுராமன் அவர்கள். அவரை பற்றி ஒரு முக்கியமான ரகசியம் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கு நான் நகைச்சுவையாக பேசுகிறேன் என்கின்ற ஒரு செய்தியை உலகம் அறிந்திருக்கிறது என்றால், நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது எங்கள் வீட்டுக்கு அவர் எப்போதும் வருவார். பின்னர் தான் திருமணம் நடந்தது. அப்போது வருகிற போதெல்லாம் அவர் சொல்லுகிற அந்த நகைச்சுவைகள் தான், அந்த உணர்வு தான் என்னை தூண்டியது. நான் இன்றைக்கும் பல செய்திகளை, அவர் சொல்லுகிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய நகைச்சுவையினுடைய பின்னணியில் அவரும் இருக்கிறார் என்பதை மகிழ்வோடு சொல்லி, எண்பது வயதுக்கு மேல் மிக அருமையான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருக்கு மீண்டும் ப அவரை பாராட்டி அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். தஞ்சை பெரிய கோவிலை இவ்வளவு பெரிதாக கட்டுவதற்கும் உள்ளே தஞ்சை பெருவுடையாரை மிக பிரம்மாண்டமாக செய்வதற்கும் காரணம் சோழ மன்னனாகிய அருள்மொழிவர்மன் இலங்கைக்கு சென்று வந்தது ஒரு காரணமா? நிச்சயமாக இருக்கலாம். ஏனென்றால் அதற்கு சோழர்களுக்கு முன்பாக குடைவரை கோயில்களை உருவாக்கிய பல்லவர்கள், அதற்கு முன்பாக இருந்த கோவில் முறைகள் எல்லாம் மிகப்பெரிய இடமாக இல்லை. மண்ணாலும் மரத்தாலும் கட்டப்பட்ட கோயில்கள் காலத்தால் மறைய கற்றளிகளை உருவாக்கினார்கள் பல்லவர்கள். பெரியதன் ஆவி பெரியது என்பது சமணர்களின் தத்துவம். பெரிய உடம்புக்குள் தான் அதனுடைய பிரம்மாண்டமான ஆன்மா இருக்கும் என்பது அவர்கள் நம்பிக்கை. அதனால தான் பெரும் பெரும் உருவங்களை அவர்கள் செய்வார்கள். இது சமண மத தத்துவம். அதே போல் புத்தரை படைக்கின்ற போது, புத்தரை உருவாக்குகின்ற போது அவருடைய உருவத்தை மிக பிரம்மாண்டமான உருவங்களாகத்தான் இலங்கையிலும் இந்தோனேஷியாவிலும் ஏன் அந்த பௌத்த மதம் பரவிய ஜப்பானிலும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நானும் என்னுடைய துணைவியார் அமுதா சம்பந்தன் அவர்களும் இலங்கைக்கு சென்றிருக்கிறோம், ஜப்பானுக்கு சென்றிருக்கிறோம். ஜப்பானில் இருந்த ஒரு மிக பிரம்மாண்டமான புத்தர், உலக சுற்றுவாளியன் படத்தில் கூட அதை பற்றி காட்டுவாங்க. அந்த புத்தருடைய சிலையும் கோவிலும் எட்டாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டு என்று கூறுகிறார்கள். எனவே கடற்பயணத்தை மேற்கொண்டிருந்த, கடற்படை வைத்திருந்த ராஜராஜ சோழன் பெருநாடுகளுக்கு சென்று பார்த்தபோது இத்தகைய பெரிய உருவங்களை பார்த்திருக்கலாம். அதன் காரணமாக இந்த உருவ இந்த கோவிலையும் தஞ்சை பெருவுடையாரையும் உருவாக்கியிருக்கலாம். நீங்கள் சொல்வது உண்மைதான். நல்ல கேள்வியை கேட்ட உங்களுக்கு என்னுடைய நன்றி.
வணக்கம், மணிமேகலை. நான் அங்குசாமியோட ரெண்டாவது அக்கா. ponniyin selvan கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ பூங்குழலியை பற்றி சொல்லுடா அங்குசாமி.
இப்போ பேசுகிறவங்க, இந்த கேள்வியை கேட்டிருக்கவங்க என்னுடைய இரண்டாவது சகோதரி மணிமேகலை. அவர்கள் வந்து எல்லாருமே பாருங்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாம் குடும்ப ரசிகர்களாக இருக்கோம். பூங்குழலி பாத்திரத்தை பற்றி சொல்ல சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பூங்குழலி வரலாற்றில் வருகின்ற கதாபாத்திரம் அன்று, கதாபாத்திரம் இல்லை. இப்போ சான்றாக சொல்கிறதா இருந்தால், அனிருத்த பிரம்மராயர் என்கின்ற மந்திரி சோழ மன்னர்களுடைய மந்திரியாக இருந்தவர். ஆழ்வார்க்கடியான் வரலாற்று நாயகன் இல்லை. அதே போல் குந்தவை, வானதி, அருள்மொழிவர்மன் இவர்களெல்லாம், வந்தியத்தேவன் இவர்களெல்லாம் வரலாற்று நாயகர்கள். ஆனால் பூங்குழலியும் சேந்தனமுதன் கூட மதுராந்தகனுடைய முன்வடிவமாக காட்டப்படுகிறார்களே தவிர சே சேந்தனமுதன் என்ற ஒரு பாத்திரம் இருந்ததா என்று நமக்கு தெரியவில்லை. பூங்குழலி ஒரு துள்ளலான பாத்திரம். அதாவது நாம் பார்த்த கதாநாயகிகள் எல்லாம் குந்தவை அந்த அர அரசிக்குரிய பெருமையோடு இருப்பார், வானதி அச்சத்தோடு காணப்படுவார், நந்தினி சூழ்ச்சியின் உருவமா அழகின் வடிவமா என்று யோசிப்போம், ஆனால் பூங்குழலி மட்டுமே இயல்பான பெண்ணாக, கோடிக்கரையில் வாழ்கின்ற பெண்ணாக, இலங்கைக்கு தனியே படகோட்டி செல்கிற பெண்ணாக, இன்னும் சொல்வதாக இருந்தால் பாடல் அவளுக்காகவே கல்கி பல பாடல்களை உருவாக்கியிருக்கிறார் என்று சொன்னால் அத்தகைய பெருமை மிகுந்த மிக அருமையான பாத்திரம். பிற்காலத்தில் அவளே சோழ நாட்டினுடைய அரசியாக மாறுகிறாள் என்று நாம் பார்க்கிற போது நமக்கு பெருவியப்பு ஏற்படுகிறது. பூங்குழலி பாத்திரம் அவ்வளவு இயற்கையாக, இனிமையாக, வீரமாக, மகிழ்ச்சியாக கதையை நடத்தி செல்வதற்கு காரணமாக இருக்கிறது. பூங்குழலியை பற்றி கேள்வி கேட்டதற்கு நன்றி.
வணக்கம், நான் அங்குசாமியினுடைய மூணாவது சகோதரி மல்லிகா பேசுகிறேன். எனக்கு பொன்னியின் செல்வனில் நந்தினி கதாபாத்திரம் ரொம்ப பிடிக்கும். அதை பற்றிய பல குறிப்புகள் எனக்கு தேவைப்படுது.
மூன்றாவது கேள்வி என்னிடத்தில் கேட்டிருப்பவர்கள் என்னுடைய மூன்றாவது சகோதரி அவர்கள். இதில் ஒரு ஆச்சரியம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பற்றி கேட்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நந்தினியை பற்றி கேட்டிருக்கிறாங்க. நந்தினி உண்மையிலே வரலாற்று பாத்திரமா என்றால் இல்லை. ஆனால் வரலாற்று பாத்திரங்களையும் படிப்பவர்களை மிரள வைக்கின்ற பாத்திரம் நந்தினி. கடைசியினுடைய நாவலுடைய ஐந்தாம் பகுதி, ஐந்து பாகங்களை கொண்ட நாவலுடைய கடைசி பகுதி வரை அவள் யார் என்பது நமக்கு தெரியாது. அவள் என்ன செய்கிறாள் தெரியாது. அதிலும் குறிப்பாக அவள் பாண்டி நாட்டு பெண், மதுரையை சார்ந்த பகுதியை சார்ந்தவள் என்பது நமக்கு ஒரு பெரிய பெரிய பெருமை. ஆழ்வார்க்கடியான், அவருடைய சகோதரனாக காட்டப்படுகின்ற ஆழ்வார்க்கடியானும் நந்தினியும் அவர்கள் வைகைக்கரையிலே தான் இருந்திருக்கிறார்கள். பிறகு அங்கு செல்கிறார்கள். வீரபாண்டியனுடைய தலை கொண்ட ஆதித்த கரிகாலன் அந்த போரிலே அவளை சந்திப்பதாக காட்டப்படுவதிலே தொடங்கப்படுகிறது. ஆனால் அவளை அறிமுகம் செய்கிற காட்சி எத்தனையோ திரைப்படங்களில் எடுத்து கையாளப்பட்டிருக்கிறது. அவள் பல்லக்கிலே வருகிற போது வந்தியத்தேவனுடைய குதிரை வந்து அதில் மோதுவதாக சொல்லி, இளவரசே இளவரசே, உள்ளே இருப்பது யார் என்று தெரியாமல் உங்களுடைய பல்லக்கு என் குதிரை மீது மோதிவிட்டது என்று சொல்ல உடனே ஒரு வலைக்கரம் அந்த பட்டுத்திரை விளக்கியது, உள்ளே ஒரு பூர்ணச்சந்திரன் தோன்றியது என்று க கல்கி வர்ணிக்கும் போதுதான் திகைத்து போவது வந்தியத்தேவன் மட்டுமில்லை, நாமும் தான். பிறகு அவர்களுக்குள் நடக்கும் உரையாடலும், அரண்மனையில் வந்து சந்திக்கச் சொல்லி முத்திர மோதிரத்தை கொடுப்பதும் நமக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். நந்தினி பழுவேட்டரையரை அடிபணிய வைப்பாள், ஆதித்த கரிகாலனை நடுங்க வைப்பாள். ஆச்சரியம், கதையினுடைய நாயகனாகிய ராஜராஜ சோழனை, அதாவது அருள்மொழிவர்மனை அவள் சந்தித்ததாக வரலாற்றிலே இல்லை, இந்த கதையிலே இல்லை. வரலாற்றிலே சொல்லக்கூடாது, இந்த கதையிலே இல்லை. ஆனால் பின்னர் கடைசி பகுதியில் கல்கி கதையை முடிக்கிற போது வாசகர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிற போது ஒரு முறை சந்தித்தாள் என்று முடித்து வைக்கிறார்.
ஆனால் அவள் மகிழ்வாக இருந்ததும் மதித்ததும், ஏன் சோழ நாட்டுக்கு உன்னை அதிபதியாக்குகிறேன் என்று நல்ல வார்த்தைகளை சொன்னதும் வந்தியத்தேவன் ஒருவனிடத்தில் மட்டும்தான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமில்லை, அவருடைய பிறப்பு மர்மமானது. அவருடைய தாய் மந்தாகினி, ஊமை ராணி என்று சொல்வார்கள், மந்தாகினி. அவருடைய தோற்றப்பொழிவு, அரண்மனையினுடைய இரண்டு அறைகள். ஒரு இடத்துல வந்தியத்தேவனிடத்தில் சொல்லுகிற போது, எனக்கு நண்பர்களே கிடையாது தெரியுமா உனக்கு, என்னை சுற்றி எப்போதும் இருளும் ம மற்றவர்களும் கொலைகாரர்களும் இவர்களும் தான் இருக்கிறார்கள். எனக்கு எப்போதாவது நீர் ஒரு உதவி செய்வீரா? என்ன உதவி என்று கேட்பான். எனக்கு ஒரு பறக்கும் குதிரை வேண்டும். அந்த குதிரையிலே ஒரே நேரத்தில் நான் இங்கும் இருக்க வேண்டும், அங்கும் இருக்க வேண்டும், அங்கும் இருக்க வேண்டும், உலக நாடுகளெல்லாம் நான் செல்ல வேண்டும், சென்றுவிட்டு என்று கேட்பான் வந்தியத்தேவன். ஒரு சிரிப்பு சிரிப்பாள் நந்தினி. நாம் உறைந்து போவோம். ponniyin selvan எடுக்கப்படுவதற்கே காரணம் நந்தினியுடைய பாத்திர படைப்பு தான் என்றால் அத்தனை பெருமை மிகுந்தது நந்தினியுடைய பாத்திர படைப்பு. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப அந்த படம் எடுக்கப்பட்டால் அதில் வைஜெயந்தி மாலா தான் நந்தினியாக வருவாங்க அப்படின்னு நாங்கள் நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஐஸ்வர்யா ராய் வரப்போகிறாங்கன்னு சொன்ன உடனே இன்னும் பெருமையாக இருக்குது. நந்தினி கதையினுடைய அத்தனை பாத்திரங்களையும் இயக்குகின்ற ஒரு அற்புதமான பாத்திரம்.
வணக்கம், நான் அங்குச்சாமியுடைய அக்கா கணவர் சந்திரசேகரன் மேலூர்லேருந்து பேசுகிறேன். பொன்னியின் செல்வனில் ஆதித்த கரிகாலன் பொற்கூரை வேய்ந்தது பற்றி தெளிவாக எனக்கு விளக்கம் சொல்லணும்.
இப்போ கேள்வி கேட்டவர் மூன்றாவது சகோதரி மல்லிகாம்பாள் அவர்களுடைய வீட்டுக்காரர் திரு சந்திரசேகர் அவர்கள். அவர் நல்லா கேட்டிருக்கிறார். அதாவது ஆதித்த கரிகாலன் பொன்கூரை வேந்தது பற்றி கேட்டிருக்கிறார். நமக்கு தெரிந்த வரையில் ஆதித்த கரிகாலனுடைய பாட்டனாராகிய பராந்தக சோழன் தில்லையிலே எம்பெருமானுக்கு பொன்கூரை வேய்ந்திருப்பதை நாம் இன்றைக்கும் பார்க்கிறோம். ஆனால் ஆதித்த கரிகாலன் தன்னுடைய தாய் தந்தையர் வசிப்பதற்காக காஞ்சியிலே பொன் மாளிகை ஒன்று உருவாக்குகின்றான். அங்கு வந்து தங்குமாறு வேண்டுகின்றான். அந்த ஓலையை பார்த்த சுந்தர சோழர் சிரித்தபடி, இறைவனுக்கு கட்ட வேண்டிய பொன் மாளிகை எனக்கு கட்டுகிறானாம் என் மகன், நான் அங்கு போய் இருக்க வேண்டுமாம் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால், இது கதையில் சொல்லப்படுகிற செய்தியாக நமக்கு காட்டப்படுகிறது. ஒருவேளை அவன் பொன் மாளிகையை உருவாக்கியிருக்கலாம், எத்தனையோ படையெடுப்புகளால் அது அழிந்து கூட போயிருக்கலாம். ஆனால் தாய் தந்தை மீது மிகுந்த பற்று கொண்டவன் ஆதித்த கரிகாலன். இன்றைக்கு வரைக்கும் அந்த கதையை படிக்கின்ற எல்லோருக்கும் சந்தேகம், ஆதித்த கரிகாலனை கொன்றது யார்? இந்த கேள்விக்கு விடையே இல்லை. கல்வெட்டுகளிலும் பட்டயங்களிலும் செப்பேடுகளிலும் ஆதித்தன் மறைந்தான், சோழகுலத்து ஆதித்தன் மறைந்தான். ஆதித்தன்னா இன்னொரு அர்த்தம் சூரியன் அர்த்தம்.
அப்போ இதுதான் இந்த செய்தியாக சொல்லப்படுது. அவன் பொன் மாளிகை கட்டிய வரலாற்றைத்தான் அந்த பொன்னியின் செல்வனிலே கல்கி அவர்கள் காட்டுகிறார்கள்.
வணக்கம், நான் உமா பேசுகிறேன். நான் ஞானசம்பந்தனோட கடைசி தங்கச்சி. நான் பொன்னியின் செல்வன் ரெகுலராக கேட்டுட்ருக்கேன். அதில் வானதி கதாபாத்திரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லு.
ஆ இப்போ கேள்வி கேட்டவங்க எனக்கு பிறகு எங்கள் வீட்டில் பிறந்த எங்களுடைய இளைய சகோதரி. அவங்க சொன்ன மாதிரி கடைசி குழந்தை அவங்க தான். நல்ல கேள்வி கேட்டாங்க. வானதி பற்றி சொல்லுமாறு கேட்டாங்க. கொடும்பாளூர் இளவரசி, பெரிய வேளாளர் சின்ன வேளாளர் அவர்கள்தான் சோழ நாட்டினுடைய முதுகெலும்புகள். அதில் ஒருத்தர் தான் இலங்கையில் போய் போர்க்களத்தில் மடிந்து போயிடுறாரு. அதனால் அவருடைய பெரிய தந்தை தான் அவ வானதியை வளர்க்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, தாய தாயும் தந்தையும் இல்லா பிள்ளை என்பதற்காக கொண்டு வந்து குந்தவைட்டு விட்டுறாரு. எங்கே? சோழ நாட்டில் பழையாறையில் தஞ்சையில் அவள் குந்தவையினுடைய ஆதரவில் வளர்கிறாள். எப்படி நமக்கு குந்தவையை பிடிக்குமோ, பூங்குழலை பிடிக்குமோ, அதுபோல் வானதியை விரும்பாதவர்கள் யாருமே இல்லை. நான் கொடும்பாளூர் போயிருக்கேன். திருச்சி போகிற வழியில் விராலிமலைக்கு முன்பாக வலதுகை பக்கத்தில் உள்ளே போனோம்னா மூவர் கோயில்னு இன்றைக்கி இருக்குது. அது அவருடைய தந்தையார் கட்டின கோயில் தான். அதாவது ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டுவதற்கு முன்பாகவே ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் இது. இந்த அமைப்பு தான் அந்த அமைப்பாக இருப்பது ஆச்சரியத்தில் ஒன்று. அடுத்து இந்த ப கதாநாயகி ஆரம்பத்திலிருந்து காட்டப்படுகின்ற போது மெல்லிய மனமுடையவளாகவும் அச்சமுடையவளாகவும் பயந்த சுவாபமும் அடிக்கடி மயங்கி விழுவோம் இருக்கின்ற ஒரு பாத்திரமாக படைக்கப்பட்டிருக்கிறார். ஆனாலும் கூட அவளை பற்றி சொல்லுகிற போதெல்லாம் குடந்தை ஜோதிடர் வாயிலாகவும் குந்தவையினுடைய வாயிலாகவும் மற்றவர்களுடைய சொல்லுகின்ற சொல்லின் மூலமாகவும் இவள் வயிற்றில் தோன்றுகின்ற அவன்தான், இவள்தான் இந்த நாட்டின் பட்டத்தரசியாவாள், இவள் வயிற்றில் தோன்றுகின்றவன்தான் இந்த மூன்று உலகத்தையும் ஆளப்போகின்றவன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவன்தான் பின்னாடி ராஜேந்திர சோழன். தந்தைக்கு நிகராகவும் அதற்கு மேலான புகழையும் உடையவன். அவன் வானதியின் வயிற்றிலே பிறந்தவன். இந்த வானதியை பற்றி சொல்கிற போது கதாநாயகனும் கதாநாயகியும் சந்தித்தார்கள், பேசினார்கள் என்றெல்லாம் அதிகமாக நமக்கு தெரியாது. சந்திக்கிற போதெல்லாம் ஏதேனும் ஒரு விபரீதம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் கூட அவள் எவ்வளவு நகைச்சுவை உணர்வுடையவள் என்பதை ஆங்காங்கே சுட்டி காட்டுவார். இரண்டு ஓலைகளை எடுத்துக்கொண்டு இலங்கைக்கு செல்லுகிற வந்தியத்தேவன் குந்தவை சொன்னவுடன் அப்படியே செய்கிறேன் என்றும், வானதி சொன்னவுடன் அப்படியே செய்கிறேன் என்று சொன்னபோது, சரி சரி ஆர்வத்தில் ஓலையை மாற்றி கொடுத்து விடாதீர்கள் என்று அவள் சொல்லுகிற போது நமக்கு சிரிப்பு வரும். அதோடு மட்டுமில்லை, ஒரு இருள் நிறைந்த காட்சியில் பலமுறை மயங்கி விழுகின்ற அவள் யானை தூக்குகிற போது மயங்காமல் இருப்பதும் பிறகு தைரியமாக பேசுவதும் நமக்கு வியப்பை தரும். அத்தகைய ஒரு அற்புதமான பாத்திரம் வானதி. வானதியினுடைய பெருமையை சொல்வதாக இருந்தால், வானதி பதிப்பகம் என்று ஒன்று இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணமே பொன்னியின் செல்வனுடைய இந்த வானதி பாத்திரம்தான்.
நான் வந்து ஞானசம்பந்தனுடைய கடைசி தங்கச்சி உமாவுடைய வீட்டுக்காரர். என் பேர் தங்கம். நான் தலைமை ஆசிரியராக பணி செய்கிறேன். நான் வந்து ponniyin selvan வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். பொன்னியின் செல்வனில் சுழல் காற்று அப்படின்னு ஒன்று கேட்டேன், அது சொல்கிறீங்க. சுழல் காற்றுங்கிறது இப்போ இருக்க சுனாமியும் ஒன்றா?
இப்போ கேள்வி கேட்டிருக்கிறவர் என்னுடைய கடைசி தங்கையினுடைய கணவர் திரு தங்கம் அவர்கள். அவர் ஆசிரியர் துறையில் தான் பணியாற்ற. எங்கள் வீட்டில் எல்லாருமே பெரும்பாலும் ஆசிரியர் தான். என்னுடைய மூத்த சகோதரியினுடைய கணவர், அடுத்த சகோதரியினுடைய கணவர், அதே போல் இவர் எல்லாருமே ச ஆசிரியர்கள். அப்பா ஆசிரியர், நான் ஆசிரியர், என்னுடைய மகள் ஆசிரியர் என்று வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கார். அந்த ரெண்டாம் பாகத்தில் ஏற்படுற அந்த சுழற்காற்று, அதே போல் நான்காம் பாகத்தில் ஏற்படுகின்ற பெருமழையும் சுழற்காற்றும் அந்த மரத்தை வீழ்த்தி பள்ளக்கு மேலே விழுந்துடும். இந்த சுழற்காற்று என்பது சுனாமியான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். இல்லை, சுனாமி என்பது என்ன அப்படின்னா, தமிழில் சுனாமிங்கிறது ஜப்பானிய வார்த்தை. அதாவது கடலுக்கு நடுவே பூகம்பம் போல ஏற்பட்டு கடல் பொங்குமேயானால் அதுக்கு பேர் சுனாமி. அது தமிழில் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆழிப்பேரலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆழினா கடல், பேரலை அப்படின்னா கடல் நடுவில், கடலுக்கு நடுவில் ஏற்படுறது. அப்போ நம்ம கரையில் இருந்தோம்னா தண்ணி மேலே வரும், கடலுக்கு நடுவில் இருந்தால் நமக்கு ஆபத்து இல்லை. இந்த த பொங்குகின்ற கடலானது கரை வரை வருவது இதில் காட்டப்படுறது சுழற்காற்றினால் அல்ல. ஆனால் ஆழிப்பேரலை தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது என்பதை நாம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த செய்தியை காணுகின்றோம். நிலந்தரு திருவிற்பாண்டியன் என்ற ஒரு மன்னன் ஆண்ட காலத்தில் கடல் கொண்ட தென்னாடு என்ப என்ற வரலாற்று நூல்கள் மூலம் நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இதற்கு பேர் என்ன என்றால், மேல்நாட்டிலே நான் பார்த்திருக்கிறேன், பெரும் சுழல் காற்று வரும். இப்போ நம்ம ஊர்களில் கூட நேற்று மின்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே அப்படிம்பாங்க. கொம்பு சுற்றுற மாதிரி சுத்தமாக காற்று இப்படி போட்டுக்க துணியெல்லாம் கொண்டு அள்ளிட்டு போயிடும். அது சின்ன காற்று, இது தரையில் ஏற்படுவது. ஆனால் கடலுக்குள் ஏற்படுகின்ற அந்த காற்றுக்கு பேர் தரையில் ஏற்படுகிற காற்றுக்கு ஹரிக்கேனுங்கிற பேரை அவங்க வச்சுருக்கிறாங்க. நாம் சூறாவளி அப்படின்னு சொல்கிறோம். அது கடலில் ஏற்படுறப்ப தயிர் கடையிற மாதிரி கடல் அப்படியே கடையும். இது மேலிருந்து சுழற்றுவது, சுனாமி பூமிக்கு அடியிலிருந்து உண்டாவது. இதுதான் வேறுபாடு. எனவே அது சுனாமி அன்று, அது சூறாவளி மட்டுமே. அவங்க படித்து எல்லாவற்றையும் அறிந்தவர்கள் தான். ஆனாலும் கூட இந்த ஊடகத்தில் இன்றைக்கு நம்முடைய இயல் டிவிக்கு இந்த கேள்வியை கேட்குறாங்கன்னா அது காரணமாக இருந்த அவருடைய பிள்ளைகள், பேரன் பேத்திகள், அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா பேரன் பேத்தி பேரையும் சொல்லணும்னு ஆசை இருந்தாலும் எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வாங்க.